ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வாடகை ஒப்பந்தம் யாரெல்லாம் டெனன்சி வெப்சைட்டில் பதிவு பண்ணணும், யாரெல்லாம் சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பதிவு பண்ணணும், இந்த ரெண்டு வகையான பதிவுகள் இருக்கிறதால நிறைய பேர் இது வந்து குழம்பிருக்கீங்க. என்னோட பெரும்பாலான வீடியோலையும் இதை பற்றி நான் பேசியிருக்கேன். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, நிறைய பேர் என்னோடய வீடியோவை முழுசாக பார்க்குறதில்ல. ஒன்றும் ஆரம்பத்தில் பார்க்குறீங்க, இல்லை முடிவில் பார்க்குறீங்க, நடுவில் யாரும் பார்க்காதால இந்த தகவல் போய் யாருக்கும் சென்றடையலை. ஸோ அதனால் நான் முடிவு பண்ணேன், சரி இனிமேல் நம்ம ஒரு வீடியோ பண்ணும்போது ஒரு சப்ஜெக்ட் எடுத்து தான் பண்ணணும். நிறைய விஷயங்கள் ஒரே வீடியோவில் திணிக்கும் போது நிறைய பேருக்கு அது சென்றடைய மாட்டேது அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம், வாடகை ஒப்பந்தத்தை யாரெல்லாம் டெனன்சியில் மட்டும் பண்ணால் போதும், யாரெல்லாம் ரெண்டுத்துலேயும் பண்ணணும் அப்படின்றத தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, இது ஒரு செயல்முறை விளக்கத்தோட ரொம்ப கிளியராக புரிஞ்சுக்கலாம்.
கடை, வீடோ இல்லை கடையோ உரிமையாளர் வாடகைதாரர், இந்த ரெண்டு பேருக்கு இடையில லீஸ் அக்ரிமெண்ட்டோ இல்லை வாடகை அக்ரிமெண்ட்டோ நீங்கள் போடுறதா இருந்தால் அதை வந்து எங்கே பதிவு பண்ணணும் முதல்ல அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு அக்ரிமெண்ட்டை நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே பேசிட்டு அக்ரிமெண்ட்டு என்னென்ன நிபந்தனைகள் அப்படின்னு நீங்கள் வந்து அதை முடிவு பண்ண பிறகு அதை வந்து ஸ்டாம்ப் பேப்பரில் டைப் பண்ணிவிட்டு ரெண்டு பேருமே கீழே கையெழுத்து போடணும் அப்படின்றத பற்றி நான் நிறைய என்னோடய வீடியோலையும் பேசியிருக்கேன். ஒரு வருடத்திற்கு குறைவாக வாடகை ஒப்பந்தம் இருந்தால், அதாவது 11 மாதத்துக்கு இருந்தால் அதை என்ன பண்ணணும் அப்படின்றத முதல்ல அந்த கண்டிஷனை நம்ம பார்த்துடலாம். 11 மாதம் ஏன் அப்படின்றது நான் இன்னொரு வீடியோவில் பேசியிருக்கேன். திரும்ப சுருக்கமாக சொல்கிறேன். 11 மாதம்னு சொல்லும்போது அது நம்ம வந்து சார் பதிவாளரில் பதிவு பண்ண தேவை இருக்காதுன்ற காரணத்துக்காக 11 மாதத்துக்குள்ளே தான் நம்ம வச்சுட்ருக்கோம். இன்னும் தெளிவாக பார்க்கலாம். 11 மாதத்துக்கு கீழே போடுறதால என்ன அட்வான்டேஜ்? சார் பதிவாளர்கிட்ட போகணும், டெனன்சி வெப்சைட்டில் போகணும். நம்ம வந்து ஒப்பந்தத்தை எடுத்துகிட்டு டெனன்சி இணையதளத்தில் தான் நம்ம வந்து இதை பதிவு பண்ண வேண்டியது இருக்கும். சார் பதிவாளர்கிட்ட போக தேவை இருக்காது 11 மாதத்துக்கு கம்மியாக இருந்தால். அது லீஸாக இருந்தாலும் கடையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் சரிங்களா, சந்தேகம் இதில் வரக்கூடாது உங்களுக்கு. ஆன்லைனில் மட்டும்தான் இதை பதிவு பண்ணும். அதுவும் tenancy.tn.gov.in இந்த இணையதளம் இருக்குது. இதை பற்றி உங்களுக்கு தெரியல அப்படின்னா என்னோடய வீடியோஸில் இதை பற்றி பேசியிருக்கேன், எப்படி பதிவு பண்ணணும் அப்படின்றது, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். அப்புறம் இன்னொரு நிபந்தனை, இதை வந்து 11 மாதத்துக்கு மேலே, அதாவது ஒரு வருடத்துக்கு மேலே, 2 வருஷமோ 3 வருஷமோ 10 வருஷமோ அப்படின்னா அப்போ என்ன பண்ணணும், என்ன நிபந்தனை அப்படின்னா, முதல்ல சார் பதிவாளர் அலுவலகத்தை தான் போய் இதை பதிவு பண்ணணும். சார் பதிவாளர் அப்படின்னா நம்ம ரெஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ், நம்ம எப்படி வீட்டு டாக்குமெண்ட்லாம் நம்ம வந்து விற்போமோ வாங்குவோமோ அதுதான் சார் பதிவாளர். ஸோ தெரியாதவங்களுக்கு ரொம்ப விவரமாக சொல்கிறேன். அங்கே போயிட்டு தான் நம்ம இதை வந்து முதல்ல பதிவு பண்ணணும். நம்ம எடுத்தோம்னா டெனன்சி இணையதளத்தை போய் பதிவு பண்ணோம் அப்படின்னா அந்த பதிவு வந்து ரத்தாயிடும். ஏன்னா 11 மாதத்துக்கு மேலே இருக்கிறதால நீங்கள் சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் பண்ணிட்டு வரணும் அப்படின்றதுக்காக ஆர்டிஓ மறுபடியும் அதை நிராகரிப்பார். அவர் நிராகரிக்கலை அப்படின்னாலும் உங்களுக்கு சம்மந்தப்பட்ட பிரச்சனை வரும்போது போய் அவர் அணுகும் போது அது செல்லாமல் போயிடும். அதனால் அதை நீங்கள் கவனம் கொள்ளணும். முதல்ல பண்ண வேண்டியது சார் பதிவாளர். ரெண்டாவதாக வந்து டெனன்சி வெப்சைட்டில் நம்ம பதிவு பண்ணணும். டெனன்சி வெப்சைட்டில் எப்படி பதிவு பண்ணுறதை பற்றி நான் வீடியோ போட்டுருக்கேன்னு சொன்னேன், அதை போய் நீங்கள் பார்க்கலாம்.
இங்கிலீஷ்லேயும் ஒரு வாட்டி குயிக்காக பார்த்தலாம். rental agreement less than 11 மந்த்ஸ்க்கு டெனன்சி வெப்சைட்டில் மட்டும் பண்ணால் போதும். அபவ் 11 மந்த்ஸ்க்கு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் ஃபஸ்ட்டு பண்ணணும், செகண்ட்லி டெனன்சி வெப்சைட்டில் பண்ணணும் அப்படின்றது தான் நிபந்தனை. சரி, இப்போது சார் பதிவாளர் அலுவலகத்தில் வாடகை ஒப்பந்தத்தை பதிவு செய்ய கட்டணம் எவ்வளோ ஆகும், அதுதானே முக்கியமாக நீங்கள் சொல்லணும் அப்படின்றது உங்கள் மைண்ட் வாய்ஸ் கேட்குது. ஆனால் என்ன, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு வீடியோவில் ஒரு தகவல் தான் நான் கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய தகவல் கொடுக்கும்போது அது சென்றடைய மாட்டேது. இதுக்கான விளக்கம் அடுத்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இந்த வீடியோட முடிவில் ஒரு லிங்க் கிடைக்கும் மேலே, அதை கிளிக் பண்ணிங்கன்னா கட்டணம் எவ்வளோ, அதாவது நீங்கள் லீஸுக்கு போனாலும் வாடகைக்கு போனாலும் எவ்வளோ கட்டணம் வரும், அது ஸ்டாம்ப் டியூட்டி எவ்வளோ, ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் எவ்வளோ, மொத்தமாக எவ்வளோ செலவாகும் அப்படின்றது நான் வந்து உங்களுக்கு துல்லியமாக கணக்கு போட்டு காட்டுறேன். அதை பார்த்தாலே உங்களுக்கு ரொம்ப தெள்ள தெளிவாக புரிஞ்சிடும்.
வீட்டு வாடகை இல்லை லீஸு சம்மந்தமான பிரச்சனைகள், ஆலோசனைகள் தேவைப்பட்டால் நீங்கள் வந்து என்னை காண்டாக்ட் பண்ணலாம். ஓகே, வீடியோ பார்த்துருப்பீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்கூடயும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.